அனைவருக்கும் வணக்கம். என் பேர் என்ன நித்யா. இன்றைக்கி மாடியில் சீரக சம்பா நெல் காய போட்டிருக்கேன். அரிசி சரியாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சீரக சம்பா நெல் ஒரு மூட்டை கொண்டாந்து போட்டேன். அன்னக்குடையில் கொண்டு வந்து மூட்டையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து மாடியில் காய வச்சேன். அதை வந்து இன்னொரு தடவை அப்படியே நவுத்தி நவுத்தி காலால் அப்படியே காய வைப்போம்ல, அதுக்காக வந்தேன். சரியான வெயிலாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, காய வச்சு தானே ஆகணும். அதுக்காக காய வைக்கிறோம். அந்த சீரக சம்பா நெல் அரைக்கிறது எப்படின்னா, பச்சரிசியாக அரைச்சா தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். புழுங்கரிசி அந்தளவு நான் செட் ஆகலை. இதை அப்படியே காய வச்சு சாயந்தரமாக எடுத்து வச்சு ஒரு நாள் கழித்து ஃபுல்லாக வச்சுட்டு, இன்றைக்கி காய வச்சோன்னா அடுத்த நாள் அப்படியே ஃபுல்லாக மூட்டையிலே கட்டி வச்சிடணும். அதற்கும் அடுத்த நாள் அன்றைக்கி போய் மில்லில் போய் அரைச்சோம்னா ஒரு அரிசி கூட நுணுங்காது, நல்லா வந்துடும். அதுக்காக தான் இது வந்து எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க, நெல் எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்ன கிழமை அப்படின்னா, இன்றைக்கி வியாழக்கிழமையா, வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக மூட்டையில் கட்டி வச்சுருவோம். சனிக்கிழமை கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். அந்த தவிடு தனியாக கொடுத்துருவாங்க. தவிடு நமக்கு வேண்டாம் அப்படின்னா அவங்கள்ட்டயே கொடுத்துட்டோம்னா அந்த அரவை காசு வேண்டான்ருவாங்க. எங்கள் வீட்டில் மாடு இருக்கிறதுனால நாங்கள் தவிடு வாங்கிட்டு வந்துடுவோம், அரவைக்கு காசு கொடுத்துருவோம். இந்த சீரக சம்பா அரிசி வந்து பச்சரிசியாக மாற்றும் போது அதை நான் வந்து சமையலுக்கு பயன்படுத்திப்பேன். அதற்கப்புறம் வந்து ரேஷன் கடை அரிசி இட்லி போடும்போது ஒரு படி ரேஷன் கடை அரிசினா இதில் ஒரு காப்படி போட்டுப்பேன், நல்லாயிருக்கும் இட்லி. அப்புறம் உப்புமா நொய் உடச்சிக்கிறது, இடியாப்பம் மாவு புழிஞ்சிக்கிறது, எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்திப்பேன். இது வந்து ஒரு கொஞ்சம் கூட கெமிக்கல் கலக்காத ஒரு நெல். நம்ம வயல்லே விளைஞ்சதுனால கெமிக்கலே இல்லை, இயற்கையாகவே செஞ்சாச்சு. லாப நோக்கம் வேண்டாம், நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கை முறையில் நான் செஞ்ச இந்த நெல் ரொம்ப சுவையும் அதிகமாக இருக்கும். இந்த நெல் பார்த்திங்கன்னா சிவப்பரிசி. இதை அரைச்சோம்னா சேப்பு கலராக இருக்கும். இதுவும் காய வச்சு பச்சரிசியை தான் அரைச்சி வச்சுப்போம். இதுவும் இட்லிக்கு அப்படியே போடலாம். வேறு எந்த அரிசியுமே கலக்காமல் இந்த அரிசி மட்டும் போட்டாலும் இட்லி நல்லாயிருக்கும், பஞ்சு மாதிரி. தோசை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதையுமே இடியாப்பம் மாவு தயார் பண்ணி வச்சுப்பேன். இடியாப்பம் புழிஞ்சி அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை சுட்டோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். கார கொழுக்கட்டையும் ரொம்ப நல்லாயிருக்கும் வெங்காய சட்னி வச்சு சாப்பிடும்போது. இதுவும் நம்ம வயலில் விளைஞ்சது தான். எவ்வளவோ பேருக்கு 2-2 கிலோ 1 கிலோ அந்த மாதிரி கொடுத்தாங்க, இலவசமாகவே கொடுத்தாங்க. அவங்களோட ஒர்க் பண்ணுறவங்க, காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் காசெல்லாம் வாங்கிக்கல. நான் கூட கேட்டேன், ஏங்க காசு இல்லாமல் கொடுக்குறீங்கன்னு. பரவாயில்ல, நம்ம வயலில் விளைஞ்சது சாப்பிட்டோம் அப்படி சொல்லி கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு இப்போ வந்து பேமெண்ட் வாங்கிக்கிறாங்க. ஒரு 5 கிலோ 10 கிலோ அது மாதிரி மொத்தமாக கேட்குறவங்களுக்கு அரிசியை அரைச்சி கொடுத்து வெளியூரில் சென்னையில் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த நெல் வந்து இதுவும் பச்சரிசி தான். இதுவும் இன்றைக்கி காய வைக்கிறோமா, நாளைக்கு அப்படியே மூட்டையில் கட்டி வச்சுருவோம். சாயந்தரம் எடுத்து கட்டி நாளைக்கு ஃபுல்லாக மூட்டையில் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் போய் அரைச்சோம்னா இதுவும் ஒரு அரிசி கூட நுணுங்காமல் நல்லா வந்துடும். இது ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். நெல் காய வைக்கும்போது ஏறு வெயிலில் காய வச்சு இறங்கு வெயிலில் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. காக்கா குருவிலாம் கொத்தி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இது நமக்கு பெரிய புண்ணியம். கொஞ்ச நேரம் வெயிலில் அந்த நெல்லை திராவுறதுக்கே முடியல, அவ்வளோ வெயிலாக இருக்குது. இந்த வெயிலெல்லாம் மக்கள் எப்படி தான் வேலை செய்கிறாங்களோ, வயல் வேலை கட்டட வேலையெல்லாம் செய்கிறாங்களோ. டீச்சர் பாடம் நடத்தும் போது சொல்லியிருக்காங்க, நிழலில் உட்காந்து படிக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டமா, வெயிலில் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நான் பாடம் நடத்தும் போதும் குழந்தைங்களுக்கு சொல்லியிருக்கேன், நிழலில் உட்காந்து படிக்கிறது உங்களுக்கு என்ன சிரமம், வெயிலில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, இன்றைக்கி நீ படித்தா தான் நாளைக்கு வந்து நல்ல முறையில் வாழ முடியும் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அதோட அருமை இன்றைக்கி தெரியுது. வயலில் இப்போ தான் நெல் முளைச்சி வருது, கதிர் வருது, நல்லா முளைச்சிருக்கு. எல்லா வயல்லையும் கதிர் நல்லா முளைச்சிருக்கு. அங்கே ஒரு பருத்தி போட்டிருக்காங்க ஒரு வயலில். அங்கே மக்கள்லாம் பருத்தி எடுத்துகிட்ருக்காங்க. 1 கிலோ பருத்தி எடுத்தால் 15 ரூபாயாம். அவங்க எவ்வளோ கிலோ எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி வாங்கிட்டு போகிறாங்க. நன்றி, வணக்கம். என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.